Hello friends, welcome to Five Stars Alaparaigal. இன்றைக்கி வந்து வெஜிடபிள் சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ அதுக்கு தேவையான வெஜிடபிள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது கேரட்டு ரெண்டு கேரட்டுங்க, பீன்ஸு, அதுக்கடுத்து பச்சை பட்டாணி, அதுக்கடுத்து கொத்தமல்லி புதினா நறுக்கி வச்சுருக்கிறேங்க. அதுக்கடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், அதுக்கடுத்து பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய், அடுத்து இந்த பிரியாணி போகிறீங்களா அந்த பூவு, அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. நான் அரிசி வந்து இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் ஊற வச்சிருக்கேன். சாப்பாட்டு அரிசி தாங்க. நான் எப்பயும் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம்னு நான் பார்க்கலாம் வாங்க. நெய் கொஞ்சம் போட்டிருக்கேன் நான். நீங்கள் நெய் வேண்டாம் அப்படின்னா ஆயில் சேர்த்திக்கோங்க. ஆயில் கொஞ்சம் நெய் கொஞ்சம் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நான் போட்டிருக்கேன். இது காயட்டும். பட்டை லவங்கம் ஃபஸ்ட்டு போட்டுருங்க, காயட்டும். அதுக்கடுத்து சோம்பு, பிரிஞ்சலை, அதுக்கடுத்து ஏலக்காய், அடுத்து மல்லி முட்டு, அடுத்து நறுக்கின பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ காய் எல்லா காயும் போட்டுருங்க. கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி. நான் காய் நிறையா போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். சாதம் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி தான், ஆனால் வெஜிடபிள் வந்து நிறையா சேர்த்துருக்கேன். இந்த காயெல்லாம் போட்டு அப்படியே வணக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கடுத்து மிளகாத்தூளுங்க தேவையான அளவு. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டுக்கோங்க, கொஞ்சம் காரம் கம்மினா காரம் கம்மி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் தேவையான அளவு உப்பு. இது ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன், அது தேவையான அளவு உப்பு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், வணக்கின பிறகு இந்த டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டு, நாலு டம்ளர் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர். ரெண்டு, மூணு, நாலு, இன்னொரு டம்ளர் ஊற்றலாங்க. அஞ்சு டம்ளருங்க, மொத்தம் அஞ்சு டம்ளர் போதும். கெட்டி தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூனு, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் வச்சுங்களேன். கெட்டி தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதுக்கடுத்து நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா புதினா, கொத்தமல்லி தழை லா இதில் சேர்த்துக்குங்க. தண்ணி கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிச்சாச்சு. நீங்கள் தண்ணியை வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கீங்களா, அது தண்ணி இல்லாமல் இங்கே பாருங்கள், ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் தண்ணியை வடிகட்டிட்டு தண்ணி இருக்கக்கூடாது, அரிசி அப்படியே போட்டுருங்க. இப்போ பாருங்கள், அரிசி போட்டாச்சு. நம்ம மூடி ப்ரெஷர் பேன் மூடி போட்டுட்டு மூணு விசில் விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், விசில் இறங்கிடுச்சு. இப்போ சூப்பரான வெஜிடபிள் சாதம் கம கம கமன்னு வாசனை இருக்குங்க. பொல பொல பொலன்னு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இதை டைம் சீக்கிரமெல்லாம் பண்ணிடலாங்க, சட்டுன்னு பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஹாட் பேக்கில் எடுத்து போடுறேன். இப்போ பாருங்கள், சூப்பரான வெஜிடபிள் சாதம் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சுருக்குங்க பாருங்கள். இதுக்கு தேவை பச்சடி, தயிர் பச்சடி செஞ்சுருக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.